ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவில் ஒரு முழு விவரம் தான் மக்களே பார்க்க போகிறோம். முழு வீடியோ தான் மக்களே பார்க்க போகிறோம். இந்த கோவில் எப்போ கட்டப்பட்டதுன்னா 11ஆம் நூற்றாண்டு சோழ காலத்தில் கட்டப்பட்ட கோவில் மக்களே. இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாதவும் இருக்கும். அதனால் சொல்கிற மக்களே, இந்த கோவிலில் என்ன சாமி இருக்குன்னா பிரகதீஸ்வர் கோவில், சிவன் சாமி இருக்குது மக்களே. சோழ நாட்டார் கட்டப்பட்ட கோயில் மக்களே. இது வந்து இப்போ நாம் இப்போ தான் நுழைவாசல் உள்ளே போகிற மக்களே. நுழைவாசல் உள்ளே போன உடனே இப்போ தான் என்ட்ரி ஆகணும் மக்களே. இப்போ நம்ம அப்படியே வீடியோக்கு ஏற்ற மாதிரி வார்ம் அப் பண்ணிட்டு உள்ளே போக போகிற மக்களே. ஆய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்கள் அன்போடு இருக்குது. வாங்க மக்களே, உள்ளே போகலாம் அப்படின்ற காட்சி உங்களுக்கு காண்பிக்கப்படும் மக்களே. இப்போ நான் வந்து உள்ளே போகிற மக்களே. இதுதான் மக்களே முதல் நுழைவாசல். இப்போ தான் போயிட்டு என்னென்னட்டு இது உங்களுக்கோசரம் நான் எக்ஸசைஸாக எல்லோரும் காட்டியிருப்பாங்க மக்களே. நாமளும் போகிறோமே, நாமளும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்கோசரம் உங்ககிட்ட காமிக்கிற மக்களே. இதோட நிறைய சிறப்பு அம்சம்லாம் இருக்குது மக்களே. இது வந்து புராண பெயர் வந்து தஞ்சை பெருவுடையார் கோவில், தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில். ஆனால் பெயர் வந்து தஞ்சை பெருவுடையார் கோவில். இது அமைந்துள்ள இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் வந்து தஞ்சாவூர், மாவட்டம் வந்து தஞ்சாவூர், மாநிலம் வந்து தமிழ்நாடு, நாடு வந்து இந்தியா. போதுமா மக்களே? தெரிஞ்சவங்களே ஏன்டா இவன் இதெல்லாம் சொல்கிறானே அப்படின்னு இருக்க மக்களே. இது மூலவர் சாமி வந்து பெருவுடையார் பிரகதீஸ்வர் கோயில். அதான் மக்களே. இப்போ ரெண்டாவது நுழைவாசல் வந்துட்ட மக்களே. இங்கேருந்து பார்த்தா தெரியும் மக்களே, சிவசிவான்ட்டு நந்தி இருக்கு மக்களே. இருக்கிறதுலே பெரிய நந்தி. அந்த நந்தியை பார்க்கும்போது பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கு மக்களே. அந்த நந்தியிடம் நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் மக்களே. இதில் வந்து உற்சவர் வந்து தியாகராசர் அப்படின்றது எனக்கு இருக்குது மக்களே. இப்போ தான் மக்களே நாம் வந்து கரெக்டாக உள்ள நுழையிறோம். என்ட்ரி அங்கே காட்லாங்கிறாங்க. காட்ஸ்லாம் இருந்து உள்ளே எதுனா செக் பண்ணி அனுப்புகிறாங்க மக்களே. இங்கேருந்தே எல்லாருக்கும் தெரியும்.
எந்த கோயிலாக இருந்தாலும் செக் பண்ணி தான் மக்களே அனுப்புவாங்க. நிறைய பேர் உள்ளே போகிறோம். எந்த டைமாக இருந்தாலும் ஆள் இருந்துக்கினே இருக்காங்க மக்களே. நிறைய பேர் உள்ளே போகிறாங்க, நிறைய பேர் வெளியே வராங்க. அதுமாரி நம்ம என்ட்ரி ஆகிட்டோம் மக்களே. நம்ம என்ட்ரி ஆன உடனே சிவ சிவான்னு போட்டு நந்தி இருக்கார் மக்களே. நந்தி தான் மக்களே இதில் ஸ்பெஷல். சூப்பராக இருக்குது மக்களே வியூ. நம்ம ஈவினிங் டைம் போனதெல்லாம் அது அருமையாக தெரியுது மக்களே காட்சி. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா உள்ளே போக போகிறோம் மக்களே, கோயிலுக்குள்ளே. கோயிலில் போனோடனே பிரகதீஸ்வரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய இது உள்ளாத்திருக்க மக்களே வீடியோலாம். இப்போது நம்ம அந்த சிவப்பு கம்பளம் மாரி பச்சை கம்பளத்தில் போட்டு உள்ளே நடந்து போயிட்டு இருக்க மக்களே. அப்படியே நம்மளை வரவேற்கிறாங்க மக்களே. இங்கே எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் நம்ம கரெக்டாக எதுவுமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத நம்ம சாமியை பார்க்கலாம் மக்களே. நாங்கள் அப்படியே ஒரு 2 நிமிஷம் போயிட்டே இருந்தோம் மக்களே. போயிட்டே இருந்தோம். சாமி உள்ளே என்ட்ரி ஆகி நம்ம பசங்கள்லாம் நடந்து போயிட்டே இருக்காங்க மக்களே. இதில் இன்னும் ஒரு விஷயம் மக்களே, இதில் ஒரு தாயார் வந்து பெரிய நாயகி, பிரகன நாயகி. இதில் வந்து உற்சவர் தாயார் வந்து காலாம்பிகை. அதுதான் மக்களே. இது தலைவிரிச்சம் வந்து எப்படி தெரியுமா? வன்னிய மரம் மக்களே. இது வன்னிய மரத்து தலைவிரிச்ச மக்களே. இது வந்து தீர்த்தம் வந்து சிவகங்கை தீர்த்தம். அதுதான் மக்களே எல்லாருக்கும் தப்பு. இங்கே வந்து நிறைய சிறப்பு நிகழ்ச்சி என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிறப்பு நிகழ்ச்சி வந்து மகா சிவராத்திரி, சித்திரை திருவிழா, இது ரெண்டே ரெண்டு இதுதான் மக்களே இங்கே சிறப்பு நிகழ்ச்சி வந்து சிறப்பு திருவிழாக்களாக நடத்தப்படுது. பாடல் வந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து திருவிசைப்பா, அதுமாரி பாடல் தான் மக்களே. கட்டிடக்கலை வந்து திராவிட கட்டிடக்கலை வடிவமைப்புலாம் மக்களே. கல்வெட்டுலாம் எதில் பொறிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்வெட்டுலாம் தமிழில் பொறிச்சிருக்கு மக்களே. இந்த கோயில் கட்டப்பட்டது 1003 1004 கட்டப்பட்டது மக்களே. ஆனால் 2010ஆம் வந்து அதோடைய கட்டப்பட்டு தொடங்கியது. ஆனால் முடித்தது வந்து 1010இல் மக்களே. ஆனால் முடித்தது 1010இல் மக்களே. அதோடைய 2010ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயில் ஒரு 1000வது வருஷம் மக்களே சிறப்பிக்கப்பட்டது. மிகவும் தொன்மையான கோயில் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில் தான் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, சிவன் எப்படி அருமையாக பிரகதீஸ்வரர் காட்சியளிக்கிறார் மக்களே. நம்ம இது உங்களுக்கு எக்ஸ்க்ளூஸாக காட்டுற மக்களே. நம்ம லைனில் நிற்கிற தரிசனத்துக்கு ரெடி ஆகிட்ட மக்களே. சிவனை தரிசிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தாராளமாக ரெடி ஆகிட்ட மக்களே. இது கட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழர் அவர் தான் மக்களே. சிவன் எப்படி அருமையாக காட்சியளிக்கிறார் பாரு மக்களே. இந்த கோவில் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் ஆகப்பட்டது மக்களே. கிபி 1003ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு தொடங்கப்பட்டு 1010ஆம் நூற்றாண்டு முடிக்கப்பட்டது மக்களே. அமைத்தவர் வந்து முதலாம் ராஜராஜ சோழர் அவர் தான் மக்களே நடத்திய. இக்கோயில் வந்து தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது மக்களே. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிர்வாகிகள் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட.